அடுத்ததாக ஜேபி சார் அவர்களை ஓரிரு வார்த்தை பேச அழைக்கிறோம்.
எல்லோருக்கும் இனிய காலை வணக்கம். இப்போ பாரத தேசமே ஒரு பெரிய புண்ணிய பூமி. இது எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். எவ்வளோ பேர் வெளிநாட்டில் பாரத தேசத்தில் பிறக்கலைன்னு வருத்தப்படுறவங்க நிறைய பேர் இருக்கா. நீங்கள் பிரம்மகுமாரி இயக்கத்தை கேள்விப்பட்டிருப்பேன். அந்த பகவான் சிவபெருமான்னா தேவாத்மா, பரமாத்மா சொல்லுவாங்க. அவர் சில பேர் ஆத்தரைஸ் பண்ணி அனுப்பிச்சிருக்காரு. அவரால் வர முடியலையா, பகவான் கூட இருந்திருப்பார், திரும்பி இருந்திருப்பார், வெளியே பார்த்துட்டு இருப்பார். நம்ம பண்ணுற எல்லா வேலையும், எல்லா ஆக்டிவிட்டியும் அவர் வாட்ச் பண்ணிட்டு இருப்பார். எப்போ நம்ம அவரை கூப்பிடணுமோ அப்போ தான் ஹெல்ப் பண்ணுவார். நீங்கள் போய் பாரதத்தில் நம்ம பார்த்துருக்கோம். அதே மாதிரி நிறைய தேவாத்மாக்களை அவர் உருவாக்கியிருக்காரு. அவரால் நேரம் வர முடியாது இல்லையா, அவர் கூட வச்சிருக்கார். இப்போ காஞ்சிபுரம் சங்கராச்சாரியர் கூட அப்படிதான் சொன்னாங்க, அவர் ஒரு தேவாத்மா. அப்படி நிறைய தேவாத்மாக்கள் இருக்கார். அவர் வந்து நல்ல காரியங்கள்லாம் நிறைய சொல்லியிருக்காரு. எப்படி நம்ம அதான் அப்படி அவர் போல நிறைய பேர் இருக்கார், எல்லாருக்கும் தெரியும். அவர் தான் நல்லது எப்படி சொல்ற, போகிற வழி நல்ல புண்ணியம் எப்படி பண்ணணும், பாவம் எப்படி பண்ணக்கூடாது, எப்படி எல்லாருக்கும் தர்மம் பண்ணணும், உதவணும் அப்படிங்கிற விஷயம் நிறைய விஷயம் சொல்லியிருக்கார். அதே மாதிரி பகவான் அவர்களுக்கு நிறைய சித்தர்களை கொண்டு வந்திருக்கார். அந்த சித்தர்கள் மூலியமாகவும் மக்களுக்கு நல்லது நீங்கள் செய்யணும், நல்லது செய்யணும், தோணணும் அப்படிங்கிறதுக்காகவே பகவான் அவர் வந்து கிரியேட் பண்ணியிருக்கார். அந்த மாதிரி இப்போ நம்ம ஒரு பாக்கியசாலிகள் எல்லாரும் என்னன்னு சொல்கிறோம், நம்ம இன்னைக்கு சித்தரையா அவர்கள் இன்னைக்கு சேலம் ஈரோடுலேருந்து இவ்வளோ தூரம் நமக்கு முதல் முதல்ல மெட்ராஸ் வந்திருக்கிறதா நான் கேள்விப்பட்டேன். நம்மள பெரிய பாக்கியம் பண்ணியிருக்கோம். அவருடைய ஃபாலோவர்ஸ்க்கெல்லாம் நான் வணங்கி மகிழ்கிறேன். ஏன்னா பிரம்மகுமாரி பொறுத்த 427 கண்ட்ரியில் ஃபாரினர்ஸும் அவன் ஃபாலோ பண்ணுறான். நம்ம சிவபெருமான் தத்துவத்தை ஃபாலோ பண்ணுறான். ஏன்னா நம்ம பாரதத்துக்கு வந்து அது ஒரு ஸ்பெஷல் ஒரு ப்ரிவிலேஜ். அது ஒரு அந்த மாதிரி எந்த ஒரு கண்ட்ரிலையும் அது கிடையாது. இப்போல்லாம் இப்போ நம்மளுடைய நாட்டியம், சங்கீதம் அப்படிலாம் ஐரோப்பாவில் அவளும் கொஞ்சம் கற்றுக்க ஆரம்பிச்சுட்டா, அமெரிக்காவிலும் கற்றுக்க ஆரம்பிச்சுட்டா. அதே மாதிரி நம்மளுடைய வேதம் வந்ததுலாம் நம்மளுடைய வேதத்தை தான் அவள் கற்றுக்க ஆரம்பிச்சு, யூரோப்பில் வேதம் கற்றுக்க ஆரம்பிச்சிருக்கோம். ஏன்னா வேதம் தான் அதுக்கு முக்கியம் அப்படிங்கிறத நம்ம மக்களுக்கு நல்லது நடக்கும். நீ வர வெய்யன்னா பையன், அது வேதம் இருக்கிறதுனால தான் அப்படிங்கிறது ப்ரூவ் ஆகிருக்கு நிறைய இடத்துல. பட் இருந்தால் ரொம்ப பேருக்கு அது தெரியல. அது மாதிரி நம்ம சித்தர்கள் அவர்கள் பார்த்தோம்னா ஐயா அவர்கள் வந்திருக்கார். அவருக்கு நிறைய பலன் இருக்கு, அவர் நல்ல காரியங்கள் நிறைய பண்ணிட்டு இருக்கார். நம்மளுக்கு இன்னைக்கு அவருக்கு இன்னைக்கு டி நகரில் வந்திருக்காருன்னா நம்மளாம் ரொம்ப கொடுத்து வச்சிருக்கோம். அவர்கிட்ட நீங்கள் நிறைய கேள்வியெல்லாம் கேட்கறதா இருக்கு. ஒவ்வொருத்தரும் அமைதியாக இருந்து பொறுமையாக ஒரு ஒரு கேள்வி கேட்டு அவருடைய பதிலை வந்து வாங்குற வந்து பொறுமையாக இருந்து அதுக்கு அவருக்கு பதில் எல்லாருக்கும் கேட்கப்படியான ஒரு பயன் நீங்கள் கொடுக்கணும் அப்படின்னு நான் கேட்டுட்டு இந்த மாதிரி நல்ல ஒரு வாழ்க்கை எனக்கு கொடுத்த அவங்க டி தமிழ் டிவி அவர்களுக்கு, அவர்கள் மேனேஜ்மெண்ட்டுக்கு நான் என்னுடைய மனமார்ந்த நன்றியை பாராட்டி உங்களை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
திரு சசிகுமார் சார் அவர்கள் இரண்டு வார்த்தை பேசுவார்கள்.
அனைவருக்கும் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். உலகத்துக்கே நம்முடைய சித்தர்கள் மூலமாக மொழியாக இருக்கட்டும், கலாச்சாரமாக இருக்கட்டும், விஞ்ஞானமாக இருக்கட்டும், மருத்துவமாக இருக்கட்டும், ஜோதிடமாக இருக்கட்டும், எல்லாமே நம்முடைய சித்தர்கள் மூலியமாக உலகத்திற்கு பல ஆண்டுகளுக்கு முன்பே எல்லாம் சொல்லப்பட்டுவிட்டன. அதாவது விஞ்ஞானமாக இருக்கட்டும், வானசாஸ்திரமாக இருக்கட்டும், புவியியல் சாஸ்திரமாக இருக்கட்டும், கலாச்சாரமாக இருக்கட்டும், ஜோதிடமாக இருக்கட்டும், நாகரிகமாக இருக்கட்டும், எல்லாமே நம்மளுடைய சித்தர்கள், ரிஷிகள், ஞானிகள் மூலமாக பல ஆண்டுகளுக்கு முன்பே சொல்லப்பட்டுவிட்டன. புதுசாக ஒன்று சொல்வதற்கு ஒன்று இல்லை. மறைக்கப்பட்ட சில விஷயங்களை தான் இன்று விஞ்ஞானிகள் கண்டுபிடித்து சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். நம்முடைய சித்தர்கள் பிரபஞ்சத்தின் ரகசியங்கள் எல்லாத்தையுமே பல ஆண்டுகளுக்கு முன்பு சொல்லிட்டாங்க. உலகத்துக்கே சொல்லிட்டாங்க அந்த ஞானத்தை. உலகத்திற்கே எல்லா எல்லா ஞானத்தையும் கொடுத்தது.